Jeremiah Cars. அடுத்ததா உங்களுக்காக ஒரு ஃபேமிலி கார் லோ லோ காஸ்ட்லேயே எடுத்துட்டு வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் WagonR தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். வண்டியோட பாடி அவுட்லைன் எல்லாமே லைவா பாருங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான பாடி அவுட்லைன்ல இருக்கு. வண்டியில குரோம் செட்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு ஃபுல் ஃபிட்டிங்ஸோட கொடுத்துட்டாங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வர்ற ஒரு L X I variant, third owner கண்டிஷன்ல வண்டி. ஒரு T N forty five number Trichy number நல்லா ஒரு பக்காவாக மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. பாடி லைனை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை. வண்டியோட இன்டீரியர் பாருங்க. இன்டீரியர்ல ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருது. நல்ல ஒரு சீட் கவர்ஸ் எல்லாமே கம்பெனில வந்த அந்த ஒரிஜினல் சீட் கவர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வண்டியோட பேக் சைடு வியூஸ்லாம் பாருங்க. நல்ல ஒரு லோ பட்ஜெட்ல நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு ஃபேமிலி கார்னே சொல்லலாம். நிறைய பேர் விரும்புற ஒரு கார் WagonR. அதுவும் மாருதியில வேகனார்ன்றது ரொம்ப ஒரு லோ காஸ்ட் மெயின்டெனன்ஸ் உள்ள கார். உங்களுக்கு மெயின்டெனன்ஸே இருக்காது. ஒரு ஃபேமிலியா நீங்க எடுத்து ரஃப் யூஸ் இருந்தாலும் சரி, ஃபேமிலி யூஸ் இருந்தாலும் சரி, நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை கரண்டா இருக்கு. இன்சூரன்ஸ் இன்னும் ஒரு வருஷம் கரண்டா இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற கோட்டிங் பிரைஸ்ன்றது வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும் கேட்கறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. இத்தனைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிருக்காங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்ல குவாலிட்டியில இருக்கு. ஒன்னு நாற்பத்தி எட்டுன்றது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்ல. நேரில் வாங்க, எவ்வளவு தூரம் பேசி பெஸ்ட்டாக வாங்கி கொடுக்கணுமோ கண்டிப்பா வாங்கி.